வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒம்பது ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒம்பது ஏக்கரை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் குண்டடம், குண்டடம் பகுதியில் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒம்பது ஏக்கரை அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது குண்டடம் பைபாஸ், தாராபுரம் பைபாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைபாஸ்லேருந்து ஒரு அஞ்சு அஞ்சரை கிலோமீட்டர் உள்ளே போயிடணுங்க. கட் ரோடுங்க, தார் ரோடுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த ரோடு தாங்க. பைபாஸ்லேருந்து ஒரு அஞ்சரை கிலோமீட்டர் வந்துடணுங்க. அஞ்சரை கிலோமீட்டர் வந்தோம்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பூமிக்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்காக கல்லுக்கால் போட்டு வச்சுருக்கிறாங்க. மொத்தம் ஒம்பது ஏக்கராங்க. இந்த ஒம்பது ஏக்கரை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குண்டடத்துலேருந்து உப்பாறு டேம் போகிற தார் ரோடு தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. உப்பாறு டேம் போகிற வழியில் இந்த ஒம்பது ஏக்கரா அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்தீங்க அப்படின்னா கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறு அடி இருக்குதுங்க. நீங்கள் இந்த ஒம்பது ஏக்கரா வாங்கிட்டீங்கன்னா நாளைக்கு பிரித்து பிரித்து கூட விற்றுக்கலாங்க. ஏன்னா எட்நூறு அடி இருக்குதுங்க. ஒரு ரெண்டு ஏக்கரா, ஒரு ஏக்கரா, மூணு ஏக்கரா கேட்குற மாதிரி நம்ம கஸ்டமருக்கு நாளைக்கு ஃப்யூச்சரில் பிரித்து கொடுத்துக்கலாங்க. இது மிக மிக குறைஞ்ச விலைங்க. நிறைய பேர் குறைஞ்ச விலையில் ஏக்கரா கணக்கில் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுனால இந்த பூமியை நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோங்க. பக்கத்தில் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க, பாங்காடு தான். பல்லடத்துலேருந்து முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டருங்க கரெக்டாக. நாங்கள் காரில் இருந்தே பார்த்துட்டோம். முப்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க பாங்காடு. பக்கத்துலலாம் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. ஒம்பது ஏக்கராங்க, குறைஞ்ச விலை. கல்லு கால் போட்டு வச்சுக்கிறாங்க. தார் ரோடு தார் ரோட்டு மேலே எட்நூறு அடிங்க. அதே மாதிரி பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மரம் மட்டை, குளம் குட்டை, லைன் போகிறது, கம்பம் வைக்கிறது, டவர் அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. சுத்தப்படுத்தினா கொஞ்சம் இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பிரித்து பிரித்து கூட விற்றுக்கலாம். ஒரு ஏக்கராவின் விலை இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.